திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய இரண்டாம் திருமுறை. சர்பதோஷத்தால் திருமணம் தள்ளி போவதை தடுக்கவும், ஏதேனும் காரணத்தால் பிரிந்த தம்பதியர் கூடி வாழவும் ஓத வேண்டிய பதிகம் திருமருகல். பாடல் ஐந்து. துணி நீல வண்ணம் முகில் தோன்றியன்ன மணி நீலகண்டம் உடையாய் மருகல் கனி நீல வண்டார் குழலாளிவள்தன் அணி நீல ஒண்கண் அயர்வாக்கினையே. பாடலின் பொருள்: தெளிந்த நீல நிறம் பொருந்திய மேகம் தோன்றினாற் போன்ற அழகிய நீலகண்டத்தை உடையவனே, திருமருகலை வந்தடைந்த நீல வண்டுகளின் தொகுதியோ என கருதக்கூடிய கூந்தலை உடைய இளைய இப்பெண்ணின் ஒளி பொருந்திய கண்கள் கலங்குமாறு இவளுக்கு அயர்வை உண்டாக்கி விட்டாயே, இது தகுமோ? திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.